கடைகளில் வந்து பணமும் ஜனமும் வசியங்கள் ஆகணுங்கிறது தானே. இதுக்கு எளிமையானது நிறைய விஷயம் இருக்குது. ரொம்ப ஈஸியாக சின்னதாக கடையை மூடிட்டு வந்துடலாம். ஒரு கற்பூரத்தை ஏற்றணும். பொதுவாக கடை மூடும் போது ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு வந்துடலாம். மறுநாள் திரும்பியும் கடை திறப்போம் இல்லையா, அப்போ இதே இந்த எளிமையான ஒரு விஷயம் போதும். இதெல்லாம் வந்து கூடுதல் பலாபலங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி செய்து பார்க்கலாம். இதுதான் ரொம்ப எளிமையானது, சின்னது, ரொம்ப குட்டியாக வேணும்னா இதை செய்துக்கலாம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
கடையில ஜனவசியம் பணவசியம் ஏற்பட என்ன பண்ணலாம் சுவாமி?
கடைகளில் வந்து பணமும் ஜனமும் வசியங்கள் ஆகணுங்கிறது தானே.
ஆமா சுவாமி.
இதுக்கு எளிமையானது நிறைய விஷயம் இருக்குது. ரொம்ப ஈஸியாக சின்னதாக பண்ணலாம் அப்படின்னா, வெல்லம் இருக்குல்ல, இந்த அதாவது வெல்லத்துலேயே நிறைய இருக்குது. அதில் பனை வெல்லம்னு ஒரு வெல்லம் இருக்கும். அந்த பனை வெல்லத்தை கொஞ்சம் எடுத்து தூள் பண்ணி ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் ஏலக்காய் தட்டி போட்டுக்கணும். எது, அந்த வெல்லத்துலேயே ஏலக்காவை தட்டி போட்டுட்டு ஒரே ஒரு துளி இந்த பச்சை கற்பூரம், சும்மா ஒரு துளி தான், அதையும் அந்த கிண்ணத்துலேயே போட்டுட்டு அந்த கிண்ணத்தை நம்ம எந்த இடத்துல வியாபாரம், எங்கே வியாபாரம் பண்ணுறோமோ, அது வந்து பெரிய கடைகளாகவும் இருக்கலாம், சின்ன கடைகளாகவும் இருக்கலாம், இல்லை தெருவோரத்தில் இருக்கக்கூடிய கடைகளாகவும் இருக்கலாம். இப்படி எந்த கடையாக இருந்தாலும் சரி, அந்த கடையில் அந்த கிண்ணத்தோடு எடுத்து நடுப்புற எங்கேயாவது வச்சுடணும். இல்லை எங்கேயாவது அதாவது பார்வைப்படுற மாதிரி வைக்கணும். யாராவது வந்தாங்க வியாபாரம் பண்ணுறோம் இல்லை ஒரு இது பண்ணோம்னா அந்த அது தெரியணும், அந்த பொருள் தெரியணும். அந்த மாதிரி எங்கன்னா தெரிகிற மாதிரி இடத்துல வச்சிட வேண்டியதான். இது வச்சுட்டு நைட்டு கடையை மூடுறோம் இல்லையா, மூடும்போது அதை எடுத்து ஒரு ஓரமாக வெளியில், நான் சொல்கிறது கடைக்கு வெளியில் எங்கேயாவது தூக்கி கொட்டிடணும். எதுக்காகனா எறும்பு சாப்பிட்றதுக்காக. அதுக்கு தகுந்த மாதிரி இடத்துல அதை கொட்டிட்டு நம்ம கடையை மூடிட்டு வந்துடலாம். ஒரு கற்பூரத்தை ஏற்றணும். பொதுவாக கடை மூடும் போது ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு வந்துடலாம். மறுநாள் திரும்பியும் கடை திறப்போம் இல்லையா, அப்போ இதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் அதே மாதிரி கொஞ்சம் வெல்லம், ஒரு ஏலக்காவை தட்டி அதில் போட்டுட்டு ஒரே ஒரு துளியை நான் சொன்னால பச்சை கற்பூரம், அதையும் அப்படி வச்சுட்டு அன்னைக்கு பூரா வியாபாரத்தை பார்த்துக்க வேண்டியதான். திரும்பியும் கடை மூடும் போது அதை எடுத்து ஏதாவது எறும்புக்கு உணவாக கொடுத்துடணும். இப்படி தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தால் பணவசியம் ஜனவசியமும் நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரும். இது நிறைய இருக்குது. பணவசியம் ஜனவசியத்துக்கு இன்னும் நிறைய செய்யலாம். விளக்கேற்றுறதுல நிறைய அந்த மாதிரியும் செய்யலாம். அல்லது இந்த மை ரகத்துலேயும் செய்யலாம். இந்த ரெண்டு சில வஸ்துக்களை கொண்டாந்து வைக்கிறதுனால அதுலேயும் நம்ம செய்யலாம். இப்படி ஜனமும் பணமும் வசதியாக நிறைய இருக்குது. இது ரொம்ப சின்னது. இது வந்து எப்படின்னா செலவு இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்கும்.
எளிமையாக இருக்கும். இன்னொன்று கூட செய்யலாம், இதுலேயே முடியும்னா இன்னொன்று செய்யலாம். அந்த தேங்காய் பத்தை இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பத்தையை எடுத்து அதையும் ஒரு ஒரு 2 3 4 5 குட்டி சின்ன சின்ன பத்தையை சின்ன சின்னதாக வெட்டி பல்லு பல்லாக வெட்டி போடுவோம். அந்த மாதிரி வெட்டி இந்த வெல்லத்தோட கலந்தும் நம்ம வச்சுக்கலாம். அது கொஞ்சம், ஏன்னா தினமும் தேங்காய் பத்தை வாங்கணும். இதுனா ஒரு கிலோ வெல்லத்தை வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஏலக்காயை வாங்கி வச்சுன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் அந்த தேங்காய் பத்தையோட கலந்து பண்ணுறதும் நல்லது தான். தேங்காயை திருவி போட்டு அந்த மாதிரி வச்சு எடுத்து எறும்புக்கு போட்டாலும் அப்படியும் நல்லது தான். அது கொஞ்சம் வேலை அதிகம், தினம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது ஹோட்டல் மாதிரி இடத்துல செஞ்சுருவாங்க, மற்ற இடங்களில் கஷ்டம். அதனால் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த எளிமையான ஒரு விஷயம் போதும். கொஞ்சம் நம்ம காலையில் உப்பு தண்ணி, அதாவது கல் உப்பு தண்ணியை வந்து கடை பூரா தெளித்து விடலாம். காலையிலையும் சாயந்தரமும் தெளித்து விட்டோம்னா அதுவும் வந்து ஒரு தோஷ சாந்தியாக இருக்கும். இந்த வசீகரத்துக்கு நல்லாயிருக்கும். நல்ல வாசனை ஊதுபத்தி, நம்ம வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல நல்ல வாசனை ஊதுபத்தி ஏற்றலாம். இல்லை வாசனை திரவியங்கள், அதாவது ஏதாவது இந்த சென்ட்டு மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி வாசனை திரவியங்களை வியாபார ஸ்தலங்களில் பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து கூடுதல் பலாபலங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி செய்து பார்க்கலாம். இதுதான் ரொம்ப எளிமையானது, சின்னது, ரொம்ப குட்டியாக வேணும்னா இதை செய்துக்கலாம்.
ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் சொன்னீங்க சாமி. நீங்கள் சொன்னது வித்தியாசமாகவும் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. Thank you சாமி. வியாபார ஸ்தலங்களில் அதாவது நிறைய இடம் வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ ஆமாம்,
இந்த துணிக்கடை, மீன் மார்க்கெட்டு, கறிக்கடை, இது போல் நிறைய இடமே வியாபாரம் பண்ணுறாங்க.
ஹோட்டல். ம் ம்
இந்த வியாபாரம் பண்ணும்போது வந்து அவங்களுக்கு நிறையவே திருஷ்டி படும்.
ம்
அதால் அவங்களுக்கு நிறைய மன வருத்தம்லாம் இருக்கும், கஷ்டப்படுவாங்க. அந்த மன வருத்தத்தெல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம் சுவாமிஜி?
அதாவது வியாபார ஸ்தலங்கள்ன்றது நிறைய நிறைய விதமான வியாபாரங்கள் இருக்குது. ஆனால் உனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால மீன் கடையும் கறி கடையுமே கணக்காட்டுற, ரொம்ப விரும்பி சாப்பிடுவ போல இருக்குது, பரவாயில்ல. துணி கடைகள் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, அப்புறம் வந்து எலக்ட்ரிக் கடை, இது மாதிரி வியாபாரத்துக்கு ஒன்றும் இல்லை, ஏகப்பட்டது. காய்கறி கடையில் ஆரம்பித்து அரிசி கடையில் ஆரம்பித்து இப்படி இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல திருஷ்டிகள் பெருசாக ஆயிடுச்சு அப்படின்னா அது சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? எளிமையான விஷயங்கள் நிறைய இருக்குது திருஷ்டி சரி பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸி. என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னைக்கு கடையை மூடுறோம் இல்லையா, நம்ம நைட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடையை மூடுவோம், இல்லைன்னா ஏற கட்டி வைப்போம். சில கடைகளுக்கெல்லாம் கதவு ஷட்டர் இருந்தால் மூடுறது, சில கடைக்கு அதெல்லாம் இருக்காது, ஏற கட்டி வச்சு கட்டிட்டு வருவாங்க. அதுக்கு பேர் ஏற கட்டி வைக்கிறதுன்னு பேர். அது எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும்னா, ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஒரு நியூஸ் பேப்பர், நம்ம இப்போ இந்த செய்தித்தாள் இருக்கு இல்லையா, அந்த செய்தித்தாளை ஒன்று என்ன பண்ணிடணும், இப்படி கசக்கி நல்லா நீட்டாக குச்சி மாதிரி முறுக்கி இருக்கணும். ஒன்று செய்தித்தாளை அதை நெருப்பில் காட்டி கடையை இப்படி சுற்றி இப்படி சுற்றி இப்படி போட்டு இப்படியே போட்டு எரிச்சிட வேண்டியதான். அந்த பேப்பர் எரிஞ்சிடும்.
அது ரொம்ப நிமிஷ நேரத்தில் எரிஞ்சு போகக்கூடாது தான். பக்கத்தில் இருந்து எரியிற வரைக்கும் மட்டும் பார்த்துட்டு போகணும். அப்படியே ஏதாவது எரிபொருள் பக்கத்தில் ஏதாவது பற்றிக்கும். அதனால் அந்த பேப்பரை கொளுத்தி அந்த பேப்பரை வந்து நீட்டாக வச்சுக்கணும். ஆனால் கசக்கி நீட்டாக ஆக்கி வச்சுக்கின்னு நெருப்பில் காட்டி கடையை இப்படி இப்படி காட்டிட்டு, ஒரு இப்போ கற்பூரம் காட்டுறோம் இல்லைம்மா, அந்த மாதிரி தான் காட்டிட்டு அந்த பேப்பரை விட்டால் அது எரிஞ்சு பொசுங்கி போயிடும்.
அதாவது அது போல பண்ணிட்டா மட்டும் அந்த திருஷ்டி எல்லாம் கழிஞ்சிருமா?
ஆமாம், இது வந்து ஒரு சின்ன எளிமையான ஒரு விஷயந்தான். அந்த திருஷ்டி கழியறதுக்குன்றது நைட்டு ஒரு அக்னியை காட்டுறதுன்னு பேர். இந்த அக்னியை காட்டிட்டோம்னா திருஷ்டி கழியும் அப்படிங்கிறது. சில நேரம் என்ன பண்ணலாம்னா, ஒரு புடி உப்பு எடுத்து கடைக்கு, இப்போ எப்படி நமக்கு திருஷ்டி சுற்றிக்கும் உப்பு எடுத்து திருஷ்டி, அதே மாதிரி கடைக்கு திருஷ்டி சுற்றுறது. இது வந்து கடைக்கு திருஷ்டி சுற்றி அந்த உப்பை எடுத்து ஒரு ஓரமாக போட்டு போயிட்டோம்னாலும் திருஷ்டி போயிடும். இந்த பேப்பரில் நெருப்பு வச்சு பண்ணாலும் நமக்கு வந்து அந்த திருஷ்டி தீரும். இது இது எளிமையானது. இன்னும் நிறைய இருக்குது. தண்ணி தெளிக்கிறது இருக்குது, எலுமிச்சை பழத்தை வந்து பிழிஞ்சு உடச்சி பிழிஞ்சு விடலாம். இந்த மாதிரி திருஷ்டி எடுக்கிறதுக்கு நிறைய இருந்தாலும் இதுக்கு எந்த மெட்டீரியலும் வேணாம். நியூஸ் பேப்பர் இருந்தால் போதும், இல்லை கொஞ்சம் உப்பு இருந்தால் போதும், திருஷ்டி எடுத்து போட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதை ஆனால் தினம் செய்யணும். இது வடநாடுகளில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இதை செஞ்சாலுமே திருஷ்டிகள் விலகிடும்.
ஓகே, ரொம்ப நன்றி சாமி. நீங்க நல்லாவே கருத்து.
நன்றி.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.